கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி எட்டு பத்து. பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். இந்த வசனத்தில் காணப்படும் இருள் மற்றும் அந்தகாரம் என்னும் வார்த்தைகள் நமது வாழ்க்கையில எப்படி கிரியை செய்யுதுன்னு பார்க்கும்போது, அதாவது சமாதானமற்ற ஆசீர்வாதமில்லாத ஒரு வாழ்க்கைய இருள் நிறைந்த வாழ்க்கை அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த இருளான வாழ்க்கையை நம்ம யாருமே விரும்புகிறது இல்லை. எனவே பைபிள்ல வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாக ஒரு வழி சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால்னு பார்க்கிறோம். இதுல கேட்கிற சில பேர் நினைக்கலாம், நமக்கே சில நேரம் திருப்தியான ஃபுட் இல்லை, அடுத்தவங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எப்படி கொடுக்கறதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நான் ஒன்று சொல்கிறேன். ஏசப்பா முன்னாடி இயலாமையில் செய்வது தான் அதிகப்படியான ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்கள் ரொம்ப பண்ண வேண்டாம். உங்களுக்கு என்ன முடியும், உங்கள் நிலைமை என்னன்னு ஏசப்பாக்கு நல்லாவே தெரியும். உங்களால் முடிஞ்சது மாதிரி நீங்கள் பண்ணலாமே. ஒரு நேர சாப்பாடு யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் கொடுக்கலாமே. இப்போ நாம் பார்க்கும்போது நிறைய வீடுகளில் பிள்ளைங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் ரொம்ப கிராண்டாக எடுக்கிறாங்க. உண்மையாகவே நல்ல விஷயம். ஆனால் முதல்ல ஒரு பகுதி ஒரு சின்ன செலவில் ஒரு ஏழையின் மனசை குளிர பண்ணலாமே. எத்தனையோ வீட்டில் அதே வயசுல குட்டி பிள்ளைங்க ஒரு நேர சாப்பாடு கூட ஒழுங்காக இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு செய்யும்போது நீங்கள் சேர்க்கிற உலகப்படியான சொத்துக்களை விட ஏசப்பா கிட்ட நீங்கள் சேர்க்கிற பெரிய பொக்கிஷம் இதுதான். வேதத்தில் சொல்லியிருக்கு, உலகப்படியா நாம சேர்க்கிற பொக்கிஷங்களை விட இதுதான் நிரந்தரமான பொக்கிஷம்னு. அது மட்டுமல்ல, ஏதாவது நீங்க இப்படி பொருத்தனை பண்ணி செய்யும்போது ஜெபிக்கும்போது அந்த பிரச்சனைகள்லாம் ஏசப்பா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு தருவாங்க. ஏன்னா ஏசப்பாவை பிரியப்படுத்துகிற காரியங்கள்ல இதுவும் ஒன்று. இதை செய்யும்போது தேவ பிள்ளைகள் தயவு செய்து ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணக்கூடாது. என்ன தெரியுமா? எல்லாரும் தெரிகிற மாதிரி பண்றது. ரெண்டாவதாக வீடியோ எடுத்து போடுறது. இதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி செய்யறது கண்டிப்பா உங்க ஆசீர்வாதத்தை தடுக்கும். ஒரு கை செய்யறது மறு கைக்கு தெரியாத மாதிரி பண்ணுங்க. அது மட்டுமல்ல, நீங்க இப்படி வீடியோ எல்லாம் எடுக்கும்போது உங்ககிட்ட வாங்குற அந்த ஏழை எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. அவங்க அப்படி மனசு வேதனைப்பட்டா அது நமக்கு பாவம். எனவே இந்த விஷயங்களை தவிர்த்து உங்களால முடிஞ்ச நன்மைகளை ஏழைகளுக்கு செய்யுங்க. ஏன்னா இது நீங்க சேர்க்கிற அழிவில்லாத பரலோகத்தில் சேர்க்கிற ஒரு பொக்கிஷம். இப்படி பண்ணும்போது உங்க இருள் மாறும், கண்டிப்பா வெளிச்சம் உண்டாகும். இதை தவிர்த்து உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழைகளுக்கு நீங்க செய்யுங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.